தட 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 train போகுது தட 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 தண்டவாளத்தில். தட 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 train போகுது தட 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 தண்டவாளத்தில். வேகம் வேகமாய் போயிடுது, நீண்ட தூரம் போயிடுது, தாண்டி தாண்டி போயிடுது, தடுமாறாமல் போயிடுது. இரவோ பகலோ வெயிலோ மழையோ சிக்னல் பார்த்து போயிடுது. இரவோ பகலோ வெயிலோ மழையோ சிக்னல் பார்த்து போயிடுது. தட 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 train போகுது தட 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 தண்டவாளத்தில். தட தட தடவென train போகுது தட தட தடவென தண்டவாளத்தில். கவனம் இல்லா வாழ்க்கையினால் தடுமாற்றங்கள் வந்திடுமே. பைபிள் காட்டும் பாதைகளை பார்த்து பார்த்து சென்றிடுவோம். கவனம் இல்லா வாழ்க்கையினால் தடுமாற்றங்கள் வந்திடுமே. பைபிள் காட்டும் பாதைகளை பார்த்து பார்த்து சென்றிடுவோம். வேக வேகமாய் போயிடுவோம், நீண்ட தூரம் போயிடுவோம், தடைகளை தாண்டி போயிடுவோம், தடுமாறாமல் போயிடுவோம். வேக வேகமாய் போயிடுவோம், நீண்ட தூரம் போயிடுவோம், தடைகளை தாண்டி போயிடுவோம், தடுமாறாமல் போயிடுவோம். இரவோ பகலோ வெயிலோ மழையோ இயேசுவின் பின்னே சென்றிடுவோம். இரவோ பகலோ வெயிலோ மழையோ நீண்ட தூரம் சென்றிடுவோம். இரவோ பகலோ வெயிலோ மழையோ இயேசுவின் பின்னே சென்றிடுவோம். இரவோ பகலோ வெயிலோ மழையோ நீண்ட தூரம் சென்றிடுவோம்.